Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா வெங்காயம் பூண்டு இவ்வளோ வச்சுருக்காங்களே, ஏதோ பண்ண என்ன செய்ய போகிறாங்கன்ற ஒரு இருக்கும். இப்போது இது வந்து நம்ம வந்து வடகம் போட போகிறோங்க. அதாவது தாளிப்பு வடகம் போட போகிறோம். 2 கிலோ வெங்காயத்துக்கு 1/2 கிலோ பூண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ இதெல்லாம் பார்க்குறீங்க. இப்போ இது வந்து நமக்கு கடுகு உளுந்து இதுலேயே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் ஸோ நான் உடச்ச உளுந்து பருப்பு நான் அதனால் கொஞ்சமாக எடுத்துட்டேன். ஒரு குவான்டிட்டி வந்து அளவு கம்மி பண்ணி எடுத்துருக்கிறேன். உடச்ச உளுந்து இதில் ஆல்ரெடி கொஞ்சம் உடச்ச உளுந்து இதில் மிக்ஸ் ஆனதுனால நான் அதில் கம்மியாக எடுத்துட்டேன். இது எவ்வளோ வேணும்னா ஒரு கைப்பிடி அளவு நமக்கு இருந்தால் போதும். நம்மளுடைய கை இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். ஜீரகம் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். இது கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் அதை விட ஒரு கைப்பிடி அளவு இல்லாமல் பாதி கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இது வந்து வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தாச்சுங்க. இதில் வந்து நமக்கு இது ரெண்டும் மிக்ஸ் ஆனது ஒன்று, இது தனித்தனியாகவும் இருக்கும், இதுவும் தனியாக. அப்போ 1 2 3 4 5 அதோடு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். இது எப்படி செய்கிறது, தாளிப்பு வடகம் பண்ணுறதை பார்க்கலாமுங்க. இப்போ இந்த வெங்காயம் இருக்குது இல்லையா, இப்போ இதெல்லாம் வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆட்டுக்கல்லில் கூட நம்ம போட்டு சும்மா நம்ம இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா தாளிக்கிறதுக்காக, அது போல் ஒன்றும் பாதியமாக நம்ம இதை தட்டி எடுத்துக்கணும். இதுவும் சரிங்க, பூண்டும் சரி. அதே போல் நம்ம தட்டி எடுத்துகிட்டு நமக்கு மண் சட்டி வந்து நல்லா பெருசாக நான் வச்சுருக்கேன். எப்பவுமே வந்து நம்ம கீரையோ இல்லை என்வி பொருளுக்கெல்லாம் நான் வந்து வச்சுருப்பேன். அதே போல் இன்னொன்று ஒன்று மண் சட்டி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த அகலமான மண் சட்டி இதில் வந்து நம்ம எடுத்து போட்டுக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒன்றும் பாதியமாக நான் தட்டி எடுத்துகிட்டு வந்து போட்டு காமிக்கிறேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், பூண்டெல்லாம் வந்து ஒன்றும் பாதியமாக கிட்ட காட்டுறேன், இது போல் இருக்கணும். அப்புறம் இந்த வெங்காயமும் இதே போல் இருக்கணுங்க. இப்போ நினைக்கலாம், ஆட்டுக்கல்லோ இல்லை அம்மியோ நமக்கு வச்சுருக்கிற ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்க, நிறைய ஃப்ளாட் வீட்டில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் எப்படிங்க அப்படின்னா, நம்ம மிக்சிலே 1க்கு 2 நம்ம சும்மா பிளெண்ட் பண்ணிக்கிற மாதிரி சுற்றி ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஃபுல்லாக அரைப்படாமல் தட்டி எடுக்கிற அளவுக்கு நம்ம இது பண்ணி எடுத்துக்கிட்டால் கூட போதும். மிக்சிலேயே ரொம்ப நைஸாக அரைக்காமல். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், பூண்டும் வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ அதுக்கு அடுத்ததான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இல்லையா, இந்த உங்களுக்கு கடுகு உடச்ச உளுந்து, கடுகு, வெந்தயம், அப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் கொட்டிடுறோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மண் சட்டிலேயே வெயிலில் நம்ம நல்லா காய வைக்கணுங்க.
இப்போ இது ஃபுல்லாக ஒரு நாள் எல்லாம் வந்து நமக்கு சொன்ன மாதிரி வெயிலில் ஃபுல்லாக இருக்கணும். ஓவர் நைட்டுக்கும் அப்படியே விட்டுடணும். அடுத்த நாள் காலையில் நம்ம என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாமுங்க.
கொஞ்சம் எடுத்து காய போட்டேன். இப்போ நமக்கு வந்து இந்த சட்டியில் தான் நான் மண் சட்டியில் நான் மிக்ஸ் பண்ணி எல்லாம் அமுத்தி எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லாவே அது ஊறி இருக்குங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தது இல்லையா, கொஞ்சம் அந்த எண்ணெய் வெங்காயம் தட்டி போட்டிருக்கோம்ல, அது எல்லாமே இதில் நல்லாவே ஊறி அந்த தண்ணி சாறு, அந்த பூண்டு சாறு எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இது போல் பெரிய தட்டு இருக்குது இல்லையா, இந்த பெரிய தட்டில் இது போல் ஒரு பெரிய தட்டில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உதிரி உதிரியாக இப்படி போடுறோம் பாருங்கள். இது போல் உதிரி உதிரியாக நம்ம போட்டுக்கணுங்க. இது போல் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் நம்ம என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் மொதல் நாள் அப்போது எல்லாம் செய்யும்போது செமையான ஒரு வெங்காயம் நெடி நல்லா அது வேறு தட்டி வேறு போட்டோமா, நல்லா நெடியாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், இப்போவே அந்த தாளிப்பு வடகம் வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்குது. இப்போ அந்த ஈரத்தன்மை இல்லாமல் அது நல்லா கொஞ்சம் காயணும். காயும் போது கலரே இப்போ இந்த இது நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இதை விடவே நல்லாவே நிறம் மாறி இருக்கும். ஏன்னா நான் உடனே உடனே நம்ம அடுத்தது அடுத்ததுன்னு சொல்கிறத விட நம்ம செய்யும்போது உங்களுக்கு சொல்லி சொல்லி பண்ணும்போது உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் நல்லாவே தெளிவாக தெரியும். ஸோ அதனால தான் இதுக்கு அடுத்த ஸ்டெப் வரும்போது நம்ம எப்படி பண்ணுறது பார்க்கலாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் இப்போ இது போல் நம்ம பெரிய தட்டில் நம்ம உதிரி உதிரியாக எடுத்து போட்டுக்கிறோம். நம்ம இந்த மாதிரி வெயில் சமயம் போட்டால் நம்ம குழம்புங்களுக்கெல்லாம் கீரை சாப்பாடு, வத்த குழம்பு, அந்த அப்புறம் நம்ம காரக்குழம்புன்னு சொல்லி வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு மீன் குழம்பு, இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் வந்து நம்ம தாளிப்பு போடும்போது நம்மளுடைய குழம்புடைய டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு ருசி கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பாட்டி காலத்துலேருந்தே அவங்கெல்லாம் இது போல் செஞ்சிட்ருக்குறாங்க. இதனுடைய இதுவே வந்து எங்கள் பாட்டி வந்து இது போல் செஞ்சுட்ருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு நான் இப்போ இதை செய்கிறேன். சரி, இப்போ நம்ம யூடியூப் பண்ணிகிட்ருக்கிறதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளுடைய மக்களுக்கு தெரியட்டுன்றதுக்காக நான் இதை போடுறேன். நிறைய பேருக்கும் போட்டிருப்பாங்க. ஆனால் போடுற விதம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக போடலாம், ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்.
நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு தெரியறதை அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்மளோடவே முடிஞ்சு போயிருக்கு. இப்போ எங்கள் பாட்டிக்கு தெரிஞ்ச விஷயம் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னா எங்கள் பாட்டியோடவே முடிஞ்சு போயிருக்கும். இப்போ எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுத்ததுனால அவங்க வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இல்லைன்னா எனக்கு இந்த விஷயம் எங்கள் அம்மா வந்து வருஷம் வருஷம் போட்டுட்டு எனக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது. இது எப்படி செய்யறது அப்படின்றது நீ கொஞ்சம் பழகிக்க அப்படின்னு சொன்னதுனால எனக்கு இது தெரியுது. இப்போ நாளைக்கு நான் என்னுடைய பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இதுபோல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியமான சில விஷயத்தில் கை வேலைப்பாடாக இருந்தாலும் சரி, இது போல் பாரம்பரிய உணவு வகையில் பலகாரம் எதாக இருந்தாலும் நம்மளுடைய சந்ததிக்கு அடுத்தடுத்து சொல்லி கொடுத்தோம்னா அவங்கவுங்களுக்கு அது யூஸ் ஆகிட்டே இருக்கும். அது அப்படியோடு அழிஞ்சு போகாது, வளர்ந்துட்டே வரும். யாரோ ஒருத்தர் மூலியமாகவும் நமக்கு அது தெரியும். ஆனால் நானும் பார்க்க நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, பாரம்பரியமான உணவுகள் அதெல்லாம். அதில் இது ஒன்று நமக்கு வந்து வருடத்துக்கு இந்த வத்தல் போடுறது, வடகம் போடுறது, இது மாதிரிலாம் சிலது போடுறாங்க. ஸோ நம்மளும் வந்து எனக்கு தெரிஞ்சது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், இது உங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இது போல் தட்டில் ஃபுல்லாக போட்டுட்டேன்னா இங்கே பாருங்கள், இன்னொரு ஒரு தட்டுலேயும் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ இந்த ரெண்டு தட்டையும் வந்து நம்ம வெயிலில் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காய வைக்கணும், சரிங்களா? காஞ்சதுக்கப்புறம் அது எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாமுங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்றதை பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம மொட்டை மாடியில் கொண்டு வந்து காய வைக்கிறோங்க. இப்போ இது போல் தான் நம்ம பாருங்கள், கீழே வைக்காமல் நான் கொஞ்சம் டப்பு மாதிரி இருந்தது, அந்த பக்கெட்டியை எடுத்து வச்சுட்டு அது மேலே வச்சுருக்கிறேன். இப்போ இது போல் இருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காஞ்சதுன்னா நம்ம அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வடகத்துக்கு எப்படி உருண்டையோ அதை பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன போட்டு நம்ம செய்யணுன்றதை அடுத்த ப்ராசஸில் பார்க்கலாம்.
இப்போ நம்மளுடைய வடகம் வந்து நம்ம காஞ்சிருச்சுங்க, நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து அடுத்த ஸ்டெப்பு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அடுத்தது என்னென்னா, இப்போ பாருங்கள், விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், விளக்கெண்ணெய் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இதில் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு, நான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இது எல்லாம் என்ன பண்ணும், இப்போ இந்த எண்ணெயோட இது எல்லாம் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு உருண்டையை பாருங்கள், கலரே மாறிடுச்சுல ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இதுக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் சேஞ்ச் ஆக தெரியுதுங்களா? இந்த இடத்துல இதுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இது என்ன ஆகும் நல்லாவே இப்போ சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இப்படி உருண்டை பிடிக்கணும். அந்த பருப்பு வெந்தயம்லாம் போட்டோம் இல்லையா, இது எல்லாம் வந்து வெந்தயம் ஜீரகம் அப்புறம் உளுந்து உடச்ச உளுந்து போட்டோம் இல்லையா, இந்த இது போல் நமக்கு பைண்டிங்காக நிற்கணும். இங்கே கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பிசுறு மாதிரி நமக்கு இல்லாமல் இருக்கணும். இதுதான் நல்ல ஒரு கரெக்டான இதுங்க. நான் ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த இஞ்சினே வருது பாருங்கள். நம்ம அந்த பூண்டும் வெங்காயத்தால் நல்லாவே நம்ம தட்டி போட்டிருக்கிறோம், முழுசு முழுசாகவும் இல்லை. அதே மாதிரி இந்த பருப்புங்களை வந்து இதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம கரெக்டாக போட்டிருக்கிறோம், ஜாஸ்தியாக போடலை. ஸோ இல்லைன்னா அந்த பருப்புங்களை என்ன ஆகும், இப்படி உருண்டை பிடிக்கும்போது அதுதான் வெளியே போய்ட்டு நமக்கு இந்த இது வந்து கம்மியாக இருக்கும். இப்போ எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. எண்ணெய் மட்டும் நமக்கு பார்த்துக்கிட்டு நம்ம இவ்வளோ தான் சொல்ல முடியல. இதை நீங்கள் பிசையும் போது நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம வந்து வெங்காயம் 2 கிலோ போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து எண்ணெய் வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரியல. ஏன்னா நான் வந்து எங்கள் அம்மா சொல்ல சொல்ல தான் நான் வந்து கேட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப எண்ணெய் பிடிக்காதுன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதனால் நானும் வந்து அதே போல் பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள், ஓரத்துலெல்லாம் அந்த காஞ்சு இருந்தது இல்லையா, எண்ணெய் பட்ட உடனே ஓரளவுக்கு வந்துடுது. ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா நமக்கு வந்து கெட்டு போகாது, ரொம்ப நாளுக்கு இருக்கும். ஏன்னா ட்ரை ஆயிடுச்சுன்னா பூர்ணம் பிடிச்ச மாதிரி இருக்கும். எண்ணெய் இருந்ததுன்னா இப்போ நம்ம ஊறுகாலெல்லாம் எண்ணெய் போடுவோம் இல்லையா, எண்ணெய் இருக்கும் மேலே, அந்த பொருளுக்கு மேலே தானே இருக்கும். எந்த ஊறுகாய் போட்டாலும் மேலே தானே எண்ணெய் மிதங்கும். அது போல் இருக்கும்போது நமக்கு அந்த பூர்ணம் பிடிக்காது. ஈர கை மட்டும் இருக்கவே கூடாது. இது செஞ்சு வச்சிட்டோம்னா உருண்டை பிடிச்சி ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையானப்போ நம்ம அளவளவாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டையோ ஒரு 3 உருண்டையோ சின்ன டப்பாவில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தீர தீர நம்ம அந்த ஸ்டோர் பண்ணி வச்சதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது உருண்டை பிடிச்சி பார்ப்போம். ஃபஸ்ட்டே ஓரளவுக்கு இருந்தது. இப்போ நம்ம எல்லாமே ஈக்குவலாக இருக்கணுன்ட்டு வச்சு பார்க்குறோம் இல்லையா. இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் இருந்துட்டாலும் நல்லா தான் இருக்கும் நமக்கு. காய காய அது ட்ரை ஆகிடுமில்ல. இன்னும் கூட நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டான ஒரு இதுக்கு நம்ம வந்துருச்சுங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அது எல்லாமே வந்து பைண்டிங்காக நல்லா பிசுறாக வராமல் ஃபுல்லாக வந்து ஒட்டி இருக்கணும். திரி திரியாக உதிர்ந்து வரக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? வெளிச்சம் கிளார் அடிக்குது.
இதே போல் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், உருண்டை பிடிச்சி இதே தட்டுலேயே நம்ம என்ன பண்ணலாம், காய வச்சிடலாம். ஒரு 2 நாள் நல்லாவே. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி தெரியுது பார்த்தீங்களா? நல்லாவே ரெடி ஆகும்போது நல்லா கருப்பு கலராக வந்துடும். இப்போ நம்ம இது ஃபுல்லுமே இதே போல் ஒரே மாதிரியாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இதே போல் எல்லாமே நம்ம பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ ஃபுல்லாக நம்ம இருந்த அதெல்லாம் கலந்து வச்சோம் இல்லையா, எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ இதிலே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வெயிலில் கொண்டு போய் வைக்க போகிறோம். வச்சுட்டு இது நல்லாவே ஃபுல்லாக நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமுங்க. வாங்க மேலே கொண்டு போய் காய வச்சிடலாம்.
மொட்டை மாடி கொண்டு வந்து நம்ம வச்சுட்டோம். நல்ல ஒரு 2 டேஸ் நல்லா காயட்டுங்க. கலர் வந்து அப்படியே சேஞ்சும் ஆகிடும், நல்லாவே இருக்குமா, நல்லா ட்ரை ஆகிடுங்க நமக்கு. ஏன்னா கலர் ஏன் சொல்லிகிட்ருக்கேன்னா நல்லா டார்க்கு பிளாக்காக மாறும். அப்படி வரும்போது நமக்கு அதனுடைய பதம் வந்து கரெக்டானு சொல்ல முடியும். இப்போவே கொஞ்சம் அந்த மிக்ஸ் பண்ணதுனால கலர் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகும்போது பிளாக்காக மாறிக்கும். அப்புறம் பார்க்கும்போதே அந்த ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா கல் போல் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு இது ஓகே அப்படின்னு தெரியும். இப்போ நல்ல வெயிலில் காயறது ஒரு நாளே நம்ம கொஞ்சம் லேட் பண்ணி வைக்கிறோம். 2 டேஸ் வச்சுட்டனாலும் நல்லது தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வீடியோ பார்க்கலாமுங்க.
இப்போ நம்மளுடைய வடகம் வந்து நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ பார்க்கும்போது நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இவங்க இதை என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு சம்படத்தில் கவர் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா 1 இயர்க்கு அப்படியே நம்ம அந்த இனி அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இது ஒரு ஃபேமிலிக்கு இது போதும், இது எங்களுக்கு போதும். இது இதனுடைய இது வந்து பாருங்கள், கலருமே நல்லா இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி நான் நல்லாவே காய வச்சுட்டேன். ரொம்ப கல் போலலாம் இல்லை. நம்ம பிடிக்கும்போது எப்படி இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் எடுத்து போட்டால் போதும் தாளிக்கிறதுக்கு. சவுண்டு கேட்குதுங்களா? இந்த மாதிரி நல்லா காஞ்ச ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை ஒரு நல்ல ஸ்டோரேஜில் நல்லா டைட்டாக போட்டு நம்ம மூடி வச்சுக்கணும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அம்மா பண்ணி கொடுப்பாங்களே அதே மனம் அதே போல் நல்லாவே ஸ்மெல்லு ஒரு வாரம் ஃபுல்லாக செம ஸ்மெல்லுங்க. வீட்லேயே அந்த வெங்காயம் ஃபஸ்ட்டு நாள் போடும்போது அந்த காரம் நெடி நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் காய காய ஸ்மெல் மனம்னா மனம் அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இப்போ அம்மா செஞ்சு கொடுத்த மாதிரியே அப்படியே இருந்தது. நான் வந்து வீட்டில் வந்து காரக்குழம்பு கீரை குழம்புக்கெல்லாம் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தாளிப்பு குழம்புக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம குழம்பு நல்லா ருசியாக சரியாக இல்லை அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், இந்த இது போட்டு தாளித்து பண்ணும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த குழம்பே நமக்கு டேஸ்ட்டு இன்னும் ஒரு பிடி சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஆகிடும் நமக்கு. இப்போ இதை வந்து நான் ஒரு பெரிய ஒரு சம்படம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து சில்வர் இதில் வச்சுருக்கேன். ஒரு கவரும் நான் இது ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இதுக்குள்ளே போடுறேன் கவரு.
இது போல் ஒரு கவர் வந்து நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து இந்த உருண்டை மொத்தமே நமக்கு 2 கிலோவுக்கு இவ்வளோ தான் வந்துச்சுங்க. இப்போ இது எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டப்பாக்குள்ளே நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிடுறோங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அடிஷ்னலாக நம்ம குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் ருசி கூட்டுறதுக்காக நம்மளாம் இது நம்ம மசாலா அது இதுன்னு சொல்லி பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே இது போலெல்லாம் நம்மளுடைய பாட்டிங்கெல்லாம் இந்த போல் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து அடுத்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்ததை இப்போ எங்கள் அம்மாக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த டப்பா ஃபுல்லாக வந்திருக்குது. இப்போ இதை அப்படியே நல்லாவே நம்ம டைட்டாக போட்டு மூடி வச்சுட்டு நம்ம இதை ஒரு இதனுடைய மூடியை வச்சு நம்ம மூடிக்கலாம். இன்னும் கூட நமக்கு இதாக இருக்கும். நல்லாவே பெருசாகவே வச்சுருக்கேன். இது போல் நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா குழம்பு ருசியே இல்லைன்னு சொல்லும்போது நம்ம இது போல் வந்து நம்ம இந்த மாதிரி தாளிப்பு வடகத்தெல்லாம் நம்ம செஞ்சு வச்சு நம்ம வீட்டிலையே கூட நம்ம பொடி பண்ணிக்கலாம். ரசப்பொடியோ சாம்பார் பொடியோ இதெல்லாம் நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி வைக்கும்போது அது வந்து நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து அளவளவாக நம்ம குவான்டிட்டி யூஸ் பண்ணிப்போம். இது போல் நம்ம செய்கிறது வந்து இயர்லி ஒன்ஸுக்கு நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பிடி நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு பிடி சேர்த்தியே சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj Varshiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.